யார் அந்த சார் என்ற முழக்கத்துடன் அண்ணா பல்கலைக்கழகத்தை முற்றுகையிட முயன்ற அனைத்து மக்கள் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இந்த விவகாரத்தில் மேலும் ஒருவருக்கு தொடர்பு இருப்பதாக கூறி யார் அந்த சார் என்ற முழக்கத்துடன் எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் அனைத்து மக்கள் கட்சியின் தலைவர் ராஜேஸ்வரி தலைமையில் யார் அந்த சார் என்ற முழக்கத்துடன் அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்து வாகனத்தில் அழைத்து சென்றனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.